அத்தியாயம் 5. ஒரே வாரத்தில் தனி குடித்தனம் வைத்து விட்டனர். பூரணியும் பவானியும் பலராமனும் சேர்ந்து எல்லா பொருட்களையும் தாங்களே வாங்கி அடுக்கி, இது போதுமா அல்லது வேறு எதுவும் தேவையா என்று பூரணியிடமே கேட்டு கேட்டு செய்ததில் பூரணிக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. நான் நீங்க சீர் வாங்கி கொடுக்கணும்னு தனி குடித்தனம் வைக்க சொல்லல மதனி என்று சொல்ல, நீங்க ஏன் அப்படி நினைக்கிறீங்க? எங்களுக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, அவளுக்குன்னு வாங்கி வேற வச்சுட்டோம். இங்க எங்களுக்கு ஏற்கனவே ஒரு செட் சாமான் எல்லாம் இருக்குது. நாங்க செய்தாலும் செய்யலனாலும் எல்லாமே அவளுக்கு தானே. பின்னால ரூபாயா கொடுக்கறத அதை இப்ப கொடுக்கறேன் அப்படி நினைச்சுக்கோங்க என்று பவானி சொல்லிவிட்டார். மறுநாளிலிருந்து அவள் பேங்க் வேலைக்கு செல்ல வேண்டும். இப்போதுதான் ஓரிரு வார்த்தைகள் பேசுகிறான். மெல்ல அவன் அருகில் சென்று, நாளைக்கு நான் பேங்குக்கு போகணும் என்றாள். சரி, எத்தனை மணிக்கு போகணும்? நாளைக்கு தான் ஜாயின் பண்ண போறேன், அதனால 10 மணிக்கு போனா போதும். ஓகே, ரெடியாக நானே கொண்டு போய் விட்டுடுறேன். மதியம் உங்களுக்கு செஞ்சு ஹேட் பேக்ல வச்சுட்டு போறேன். எனக்கு ஓரளவு தான் சமைக்க தெரியும், பரவாயில்லையா? கேட்டவளை பார்த்தவன் சிவப்பு கலந்த வெண்மை நிற வட்ட முகம், அதில் நீந்தும் விழிகள், சின்ன கூர்மையான மூக்கு, செக்கச் சிவந்த உதடுகள், குழிவான முகவாய், சிரிக்கும் போது கன்னத்தில் லேசாக விழும் பள்ளம், அழகி என்ற சேர்த்தியில் உள்ள பெண் என்பது பார்த்த உடனே தெரியும் வண்ணம் இருந்தாள். ஏதோ வேலை செய்து கொண்டு இருந்ததால் முகத்திலும் மேலுதட்டிலும் வியர்வை பூக்கள் பூத்திருக்க, அவனிடம் பேசும்போது ஒரு வித தயக்கத்திலே பேசுவது புரிய முதன்முறையாய் அவளை, நிலா இங்க வா என்று அழைத்தான். தயக்கத்துடன் வந்தவளை கையை பிடித்து இழுத்து கட்டிலில் தனக்கருகில் உட்கார வைத்தவன், என்ன என்கிட்ட பேச பயமா இருக்கா என்று கேட்டான். அப்பா, இப்பவாவது வாயை திறந்து கேட்கணும்னு தோணுச்சு. அவனை நிமிர்ந்து பார்த்தவள், பயம் இல்ல, ஆனா ஒரு வித தயக்கம் இருக்கு. உண்மையை தயங்காமல் உரைக்க, அதேதான் எனக்கும். சரி, ஒன்னு பண்ணுவோம். இப்ப மணி என்ன? 8 மணிதான் ஆகுது. கிளம்பு, போய் ஹோட்டலை சாப்பிட்டுட்டு வருவோம் என்று அவன் சொல்ல, ஏன் நாளையிலிருந்து இதுதான் கதின்னு சொல்லாம சொல்றீங்களா என்று சாதுரியமாய் அவள் கேட்க, ஹா என்று சிரித்தவன், அந்த அளவுக்கு ஐயாவுக்கு இன்னும் சம்பாத்தியம் வரலமா? இருவரும் கிளம்பி ஓட்டலுக்கு சென்றனர். அங்கு அவளுக்கு என்ன பிடிக்கும் என்பதை கேட்டு ஆர்டர் செய்தவன் சாப்பிடும்போது அவள் குடும்பத்தை பற்றி விசாரித்தான். அவனை பற்றி, அம்மாவை பற்றி, தங்கையை பற்றி சொன்னான். நிதானமாக சாப்பிட்டு முடித்து வீடு வந்தவர்கள் வீட்டிலும் நிறைய பேசினார்கள். கடைசியில் அவன்தான், நேரம் ஆயிட்டது, தூங்கு, நாளை காலையில நீ வேலைக்கு போகணும் என்று சொல்லிவிட்டு படுத்தான். அவள் தயங்கவும் என்ன என்பது போல் பார்க்க, நானும் இங்கேயே ஒரு ஓரமா படுத்துக்கிறேன், எனக்கு தனி ரூம்ல படுத்து பழக்கம் இல்லை எனவும், சரி படு என்று சொல்லிவிட்டு அவன் படுத்து தூங்க, அவளுக்குத்தான் கொஞ்சம் தர்ம சங்கடமாய் இருந்தது. ஆனாலும் அவனின் செயலில் அவள் பெருமிதமே கொண்டாள். இப்போதுள்ள திருமணங்களில் பெண்ணும் மாப்பிள்ளையும் திருமணத்திற்கு முன்னரே நன்கு பேசி பழகி விடுவதால் இயல்பான நெருக்கம் வந்து விடுகிறது. ஆனால் தன்னை மதித்து அவன் ஒதுங்கி நின்றது அவனது ஆண்மையை பறைசாற்றுவதாய் அறிய அவளுக்கு பெருமிதமாயிருந்தது. காலையில் அலாரம் வைத்து அவள் எழுந்திருக்க அவனும் கூடவே எழுந்தான். நீங்க தூங்குங்க, சாரி, எனக்கு சமைக்கணும், அதான் அலாரம் வச்சுட்டேன். பரவாயில்ல, எனக்கும் எழுந்து பழக்கம்தான் என்றவன் தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு அவளுடன் அடுக்கலைக்குள் நுழைந்தான். என்ன காஃபி வேணுமா என்று கேட்டுக்கொண்டே அவள் பாலை காய்ச்ச, இன்னைக்கு என்ன சமைக்க போற? அதான் தெரியல, ஏதாவது கிளறு சாதம் பண்ணவா? உங்களுக்கு என்னெல்லாம் சமைக்க தெரியும் மேடம்? சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவல், இது ரெண்டும் கொஞ்சம் நல்லா பண்ணுவேன். அப்புறம் ஏதாவது மிக்ஸ் வாங்கி கிளற வேண்டியதுதான். நல்ல வேளை நான் சாப்பாட்டு ராமன் இல்லை, அதனால உன்னோட சமையலை நான் ரொம்ப எதிர்பார்க்க மாட்டேன். எனக்கு பசிக்கு உணவு இருந்தா போதும். Thank God, நான் தப்பிச்சேன் என்றவள் நிம்மதி பெருமூச்சு விட்டாள். அப்படியெல்லாம் தப்பிச்சிட முடியாது. என்ன இருந்தாலும் முத முதல்ல என் பொண்டாட்டி கையால சாப்பிட போற. இன்னைக்கு சாம்பார் உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணிடு, காலை டிஃபன் ஏதாவது உப்புமா பண்ணிடலாம் என்று மெனுவை சொன்னவன் சமையலுக்கு வேண்டிய காயை கட் பண்ண ஆரம்பித்தான். நீங்க எதுக்கு இதெல்லாம் பண்றீங்க, நான் பண்ணிக்கிறேன் என்று அவள் சொல்ல, உங்க இனத்துக்கே பிழைக்க தெரியாதுன்னு நிரூபிக்கிற பாத்தியா? ஏன் நாங்க சமையல்ல உதவி பண்ணினா ஆகாதா? சமையலும் ஒரு கலை தான், அதை யார் வேணும்னாலும் கத்துக்கலாம், யார் வேணா பண்ணலாம். அந்த காலத்துல ஆண்கள் குடும்பத்துக்கு வேண்டிய பொருளாதாரத்தை வெளியில போய் சம்பாதிச்சாங்க. அதனால பெண்கள் வீட்டை நிர்வகிக்கிற பொறுப்பை தன்னால எடுத்துக்கிட்டாங்க. ஆனா இப்ப இருக்கிற பொருளாதார பிரச்சனையில பெண்களும் தான் வீட்டுக்கு தேவையான பொருளாதாரத்தை தேடுறதுக்கு உதவி பண்றாங்க. அப்ப அவங்களுக்கு நாம உதவி செய்யறதுல தப்பு இல்லை. அவன் பேச பேச அவனை கட்டிப்பிடித்து thanks என்று சொல்லும் எண்ணம் வந்தது. ஏதாவது இசுகு பிசுகா செஞ்சு தொலைச்சிடாத, உன் ஆள் மிரண்டுற போறான். மைண்ட் வாய்ஸ் சொல்லவும் பக்கென சிரித்து விட்டாள். தான் மனதில் நினைத்ததை நினைத்து தானே சிரித்து கொண்டவளை, என்ன நான் சொல்றது உனக்கு சிரிப்பா இருக்கா என்று அவன் வினவ, ஐயோ அப்படி இல்லைங்க, இது வேற, கொஞ்சம் வெட்கத்துடன் சொல்ல, என்ன அடல்ட்ஸ் ஒன்லியா? அவன் புருவத்தை ஏற்றி இறக்கிய விதத்தில் அவளுக்கு சிரிப்பு வந்தது. வாய்விட்டு சிரிச்சவள், உங்களுக்கு அதெல்லாம் தெரியுமா என்ன என்று குறும்பாய் கேட்க, ஏய் என்ன அம்மனி மனச முதல்ல புரிஞ்சுக்கலாமேன்னு கொஞ்சம் ஒதுங்கி இருந்தா உடனே ஒன்னும் தெரியாதவன் பட்டம் கட்டிடுவீங்களா? இப்ப வரட்டா என்று எழுந்திருக்க முயல, ஐயோ இப்ப ஆபீஸ் கிளம்பணும். சமையலை முடித்து மூடி வைத்துவிட்டு ஆபீஸ் கிளம்பினாள். இருவரும் ஒன்றாகவே சாப்பிட்டு அவனுக்கும் டிஃபன் பாக்ஸ் கொடுத்து விட்டு தானும் எடுத்துக்கொண்டு அவள் கிளம்ப, ஏ, ஒரு நிமிஷம் இங்க வா என்றவன் அவள் முகத்தை தன் கையில் ஏந்தி அதிகப்படியாய் அவள் முகத்தில் இருந்த பவுடரை தனது கைக்குட்டையால் ஒற்றி எடுத்தவன் லேசாக முன்னெற்றியில் புரண்ட முடிக்கற்றைகளை ஒதுக்கிவிட்டு இப்ப வா என்று அவளை அழைத்து கொண்டு பைக்கில் கிளம்பினான். அவள் வேலை செய்யும் வங்கியில் அவளை இறக்கிவிட்டவன் நான் வரட்டுமா என்று கேட்க, கிளம்புங்க, மறக்காம மதியம் சாப்பிடுங்க என்று சொல்லிவிட்டு உள்ளே செல்ல திரும்பினாள். ஈவினிங் நீ கிளம்பும் போது கூப்பிடு என்றவன் வண்டியை கிளப்பிக் கொண்டு சென்றான். புதிய வங்கியில் அன்றுதான் பணியில் சேரும் நாள் என்பதால் முதலில் என்னென்ன வழக்கங்கள் உண்டோ அனைத்தும் செய்து பணியை ஒப்புக்கொள்ளவே மதியமாயிற்று. மேம், வேலையில சேர்ந்ததுக்கு பார்ட்டி உண்டா என்று அலுவலகத்தில் உள்ளவர்கள் கேட்க, அலுவலக உதவியாளரை அழைத்து மாலையில் எல்லோருக்கும் இனிப்பு, காரம், காஃபி வாங்கி கொடுக்கும்படி அதற்குரிய பணத்தையும் கொடுத்தாள். மதியம் பசி எடுக்கவே தனது சாப்பாட்டை எடுத்து ஒரு வாய் வைத்தவள் அதற்கு மேல் சாப்பிட முடியாமல் முகத்தை சுளித்தாள். சாம்பாரில் உப்பு போடவே மறந்துவிட்டிருந்தாள். உப்பு இல்லாமல் சாப்பிட பிடிக்கவில்லை என்பதால் அப்படியே மூடி வைத்துவிட்டு கை கழுவினாள். ஐயோ, முதல் நாள் சமையலே இப்படி சொதப்பிட்டியே, என்ன சொல்வாரோ என்று மனதுக்குள் கொஞ்சம் கலவரம் எட்டி பார்க்க, போன் பண்ணுவோமா வேண்டாமா என்று யோசித்தவள், கோபம் என்றாலும் வீட்டில் போயே சமாளிப்போம், கடவுளே காப்பாத்து என்று தனக்கு தெரிந்த கடவுளுக்கு எல்லாம் வணக்கம் வைத்தவள், அப்படியாவது கடவுளை நினைங்கப்பா, அடுத்த வேலையை பார்க்க கிளம்பினாள். ஈவினிங் பார்ட்டி முடிந்ததும் அவனுக்கு அழைக்க அவன் எடுக்கவில்லை என்பதால் கோபத்தில் தான் வரவில்லை போல இருக்கு என்று நினைத்து கொண்டு தன்னிடம் ஒரு சாவி இருக்கும் தைரியத்தில் ஆட்டோவில் கிளம்பிவிட்டார்.